வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. சத்தியமங்கலத்தில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட கூடுதல் வகுப்பறையை தமிழக முதல்வர் காணொலி மூலம் திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த நடுப்பாளையம் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி தொடங்கப்பட்டது. இந்த பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றால் போதிய பேருந்து வசதி இல்லை. அதேபோல் கூடுதல் வகுப்பறை இல்லாமல் இரண்டு வகுப்பறையில் பள்ளி மாணவ மாணவிகள் அவதிப்பட்டனர். இதனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இரண்டு குழந்தைகளோடு மூடப்படும் நிலையில் இருந்த இந்த பள்ளி பள்ளி மேலாண்மை குழு மற்றும் சுடர் அமைப்பின் தொடர் முயற்சியால் தற்போது நூற்றி இரண்டாக உயர்ந்தது. கூடுதல் பள்ளி கட்டிடம் வேண்டும் என பள்ளி மேலாண்மை குழு தீர்மானம் ஏற்று அனுப்பியது. அதன்படி சத்தியமங்கலம் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் முப்பது லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இரண்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டது. இதனை இன்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி மூலம் துவக்கி வைத்தார். இதனை சத்தியமங்கலம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் இளங்கோ பள்ளி வகுப்பறையை ரிப்பன் விட்டு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி மேலாண்மை குழு, நடுப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கிராம மக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.